ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தாள் 2ற்கான தேர்வுகள் வந்து இந்த ஆண்டு நடைபெறுமா, நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்றத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலிருந்து இந்த சிறுபான்மையினர் பள்ளிகளுக்கு கண்டிப்பாக டெட்டு வந்து அவசியம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வு பற்றிய முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாய உரிமை சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2012 முதல் முதலாக 2012 தான் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு 2 முறை இந்த தேர்வு நடத்தணும். ஆனால் நமக்கு வந்து ஒரு முறை நடத்துவது மிக கடினமாக இருக்கிறது. ஏன்னா இதனை சார்ந்து பல வழக்குகள் இயங்கி கொண்டிருக்கிறதுனால சரியாக வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்த முடியல அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகிட்டுருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்திங்க அப்படின்னா 2012 2 முறை நடத்தப்பட்டது. முதல் முறை வந்து பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் தான் தேர்வுக்கான கால அவகாசம் இருந்தது. ஸோ அது போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்ச்சி விகிதம் வந்து 2012 முதல் தேர்வில் மிக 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 குறைவாக இருந்த காரணத்தினால தான் அடுத்தது உடனே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இரண்டாவது 3 மணி நேரம் கால அவகாசத்தை உருவாக்கி அதில் வந்து தேர்வு வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 2012 மட்டும்தான் 2 முறை தேர்வு நடத்தப்பட்டது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2013 14 மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சிறப்பு தேர்வு, 17, 19, 22 ஆகிய 3 ஆண்டுகளில் ஆண்டிற்கு ஒரு முறைன்னு தேர்வு நடத்தியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2025 ஆசிரியர் தகுதி தேர்வு கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஆனுவல் பிளானரில் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான ஒரு பிளானிங்கே இல்லாமல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி அடுத்ததில் அப்படியே கண்டினியூட்டியாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மதுரை சென்னை உயர்நீதிமன்ற கிளை இருக்குது பார்த்திங்களா மதுரையில். ஸோ அங்கே வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க ஆசிரியர் தகுதி தேர்வு பற்றி. அதாவது என்னென்னா, மதுரை மாவட்டத்தில் பசீர் அப்படின்றவர் வந்து ஒரு தாக்கல் செஞ்சுருக்காரு. என்ன தாக்கல் செஞ்சுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர், மேலூர் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டேன். ஆனால் என்னுடைய ஆணையை வந்து CEO மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் வந்து நிராகரிப்பு செஞ்சிட்டாங்க. நான் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறலை அப்படின்றதுனால.
ஸோ இது வந்து சிறுபான்மையினர் பள்ளிகளுக்கு பொருந்தாது. எனவே வந்து என்னுடைய ஆணையை ஏற்றுக்கிட்டு என்னை வந்து நியமனம் செய்யணும்னு சொல்லி வந்து உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா கோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிறாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா தனி நீதிபதி வந்து இதை பார்த்துட்டு ஓகே, இதை அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு உத்தரவு பிறப்பிக்கிறார். ஆனால் அதனை தொடர்ந்து பள்ளி கல்வித்துறையிலேருந்து திரும்பவும் மேல்முறையீடு செய்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஜே நிஷா, அடுத்தது எஸ் ஸ்ரீமதி அவர்கள் வந்து அடுத்த உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்த அந்த தனி நீதிபதி வழங்கிய உத்தரவு வந்து நிராகரிக்கப்பட்டது. அதாவது டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து சிறுபான்மையினர் கல்வித்துறை நிறுவனங்கள் மற்றும் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் ஒரு குறைந்தபட்ச கல்வி தகுதியாக இருப்பது அவசியம். எனவே வந்து அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறணும் அப்படின்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. ஸோ இதிலிருந்து நம்ம அரசு பள்ளிகளில் ஆசிரியராக சேரணும் அப்படின்னா, நம்மளை நியமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக குறைந்தபட்ச கல்வி தகுதியாக நம்ம என்ன வந்திருக்கணுங்க, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்ற ஒரு தகவலை முன்வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு தகவல். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு கால் பண்ணதன் தொடர்ந்து அவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும், அதாவது என்னென்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஆனுவல் பிளானரில் ஆசிரியர் தகுதி தேர்வு இல்லை, ஆனால் இந்த ஆண்டு நடக்குமான்னு கேட்டால் அவங்க வந்து எந்த ஒரு பதிலும் சரியாக இது வரைக்கும் சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த ஆண்டு நடக்குமா அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.